ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட மக்கள் அனைவரும் முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்திலே நம்முடைய மாநாட்டை நாம் நடத்தினோம். அந்த மாநாடு முடிந்த பிறகு எல்லாம் இந்த மாநாட்டை வியப்பாக பார்த்தார்கள். குறிப்பாக ஆளும் கட்சிக்காரங்களாம் வைத்தெரிச்சல் அவங்களுக்கு. என்னடா இவங்க நாற்பத்தஞ்சு நாள்ல ஒன்றரை மாசத்துல இவ்வளோ பெரிய கூட்டத்தை எங்கிருந்தான் வந்தாங்க? இந்த கூட்டம் இந்த கூட்டம் அமைதியா வந்தது, அவ்வளோ எழுச்சியாக வந்தது. ஒரு சின்ன பிரச்சனை கூட இல்லையே, ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட கிடைக்குது. அவ்வளோ நேரம் உட்கார்ந்து இருந்தாங்களே. அதுல எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, மூணுல ஒரு பங்கு நம் சொந்தங்கள் உள்ள வர முடியல. இங்க செங்கல்பட்டு இங்க மதுராந்தகம் வரைக்கும் அங்க வண்டி நின்றுட்டு இருந்தது. அவ்வளோ பேர் அவ்வளோ ஆசையா அவ்வளோ ஆர்வமா வந்தாங்க. இவ்வளோ வந்தது யாருக்கும் தாங்கல, வைத்தெரிச்சல். அந்த வைத்தெரிச்சல்ல வந்த திருஷ்டின்னு நினைக்கிறேன். அதன் பிறகு நடந்த சம்பவங்கள்லாம். ஆனாலும் அதையெல்லாம் அந்த திருஷ்டியெல்லாம் போயிடுச்சு. இதற்கு பிறகு நம்முடைய இலக்கு என்ன? பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டை ஆள வேண்டும். நம் கட்சி சமூக நீதி அடிப்படையில் நம் கட்சியை தொடங்கியிருக்கின்றார் நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள். தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி, சமூக நீதிக்கு எதிரான ஒரு ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி, இளைஞர்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி. இந்த ஆட்சியில எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. எங்க பார்த்தாலும் கற்பழிப்பு, பெண்கள் பாலியல் வன்கொடுமை, பெண்கள் வெளியில பாதுகாப்பா போக முடியல. எங்க பார்த்தாலும் சீண்டல்கள் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதற்கு இங்கு வருகை தந்திருக்கின்ற அத்துணை நிர்வாகிகளும் நீங்கள் இங்கே சொல்கின்ற செய்தியெல்லாம் நீங்கள் உள்வாங்கி உங்களுடைய பகுதி, உங்களுடைய கிராமம், உங்களுடைய தொகுதி, உங்களுடைய ஒன்றியம் அத்தனையெல்லாம் பிரச்சாரமாக மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா காலம் வந்துவிட்டது. இன்னும் எட்டு பத்து மாதத்திலே தேர்தல். இந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சி அங்கமாக இருக்கின்ற ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கும். கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சியில நாம் அங்கமாக இருப்போம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.